ஆகவே இந்த முகநூல் நேரலையை பார்க்கின்ற அனைவரும் உடனடியாகவே இங்கே அசம்பாவிதம் இல்லாமல் அமைதியாக எங்களுடைய வைத்தியருக்காகவும் எங்களுடைய வைத்தியசாலை ஒரு திறம்பட முன்னேறி செல்ல வேண்டும் என்று சொல்லி இந்த யாழ் மாவட்ட யாழ் போதனா வைத்தியசாலை எவ்வாறு முன்னேறி இருக்கின்றதோ அதற்கு அடுத்ததாக யாழ்ப்பாணத்திலேயே ஒரு சிறந்த வைத்தியசாலையாக எங்களுடைய சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை அமைய வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காகத்தான் இந்த மக்கள் உண்மையாக யார் உழைப்பவர், யார் நேர்மையாக தொழில் செய்பவர், யார் நேர்மையாக பணியாற்றுபவர் இந்த மண்ணுக்கு வந்தாலும் அவரை மதித்து வரவேற்று அவரை சுதந்திரமாக நேர்மையாக பணியாற்றுவதற்குரிய ஒத்துழைப்பை இந்த மக்கள் வழங்குவதற்கு எப்பொழுதும் தயாராக இருக்கின்றோம். நாங்கள் இன்றைக்கு சுகாதாரத்துறை மட்டும் நாங்கள் சொல்லவில்லை, எங்களுடைய மண்ணிலே கல்வித்துறை, சுகாதாரத்துறை இவ்வாறு பல துறைகள் இருக்கின்றன. ஆகவே எங்களுடைய மண்ணுக்கு நேர்மையாக பணியாற்ற எவர் வந்தாலும் அவர்களுக்கு நாங்கள் ஆதரவை வழங்கி அவர்களோடு துணை நின்று எங்களுடைய மண்ணையும் எங்களுடைய மக்களையும் நாங்கள் ஒரு முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதற்காகத்தான் இந்த போராட்டத்தை ஆரம்பித்து தொடர்ந்து கொண்டு செல்கின்றிருக்கின்றோம். ஆகவே இந்த நேரலைகளை பார்க்கின்ற அனைவரும் உடனடியாகவே வந்து நாங்கள் அறிவித்திருந்தோம் நாளை காலை 8 மணிக்கு போராட்டம் ஆரம்பமாகும் என்று சொல்லி. ஆனால் இங்கே நேற்று இரவே இந்த போராட்டம் ஆரம்பித்து விட்டது. இப்பொழுது நள்ளிரவு 12 மணி தாண்டி இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. சாவகச்சேரியை சார்ந்த வர்த்தகர்கள் கூட இங்கே வந்திருக்கின்றார்கள். பலரும் பலருடைய ஒத்துழைப்புகளை, தண்ணீர்கள், குடிநீரை, உணவுப் பொதிகளை வழங்கி பலவரான ஒத்துழைப்பை இங்கே வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவ்வாறானவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இங்கே உடனடியாக வருகை தந்த சமூக ஊடகங்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ச்சியாக இங்கே வந்து போராட்டத்திலே நீங்கள் பங்கெடுக்க வேண்டும். நாங்கள் நாளைய தினம் இதே வைத்தியர் தான் தொடர்ச்சியாக அடுத்து வருகின்ற ஓராண்டல்ல, நாங்கள் இந்த மண்ணிலே இருந்து அகற்றும் வரை அவர் இந்த மண்ணுக்கு சேவையாற்றியது போதும் என்று சொல்லி இன்னும் ஒரு மண்ணுக்கு சென்று அந்த மக்களுக்கும் சேவையாற்ற வேண்டும் என்று சொல்லி அனுப்பும் வரை அவர் இந்த மண்ணிலே இருக்க வேண்டும். அதை நாங்கள் வெற்றியடைய செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக அனைவரும் அணியணியாக வந்து இந்த போராட்டத்திலே பங்கெடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.